இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 1 முதல் 8 முடிய. அக்காலத்தில் பரிசேயர் ஒருவர் இருந்தார். அவர் பெயர் நிக்கதேம். அவர் யூத தலைவர்களுள் ஒருவர். அவர் ஓர் இரவில் இயேசுவிடம் வந்து, ரபி, நீர் கடவுளிடமிருந்து வந்த போதகர் என்பதை நாங்கள் அறிவோம். கடவுள் தம்மோடு இருந்தாலன்றி நீர் செய்யும் இவ்வரும் அடையாளங்களை யாரும் செய்ய இயலாது என்றார். இயேசு அவரை பார்த்து, மறுபடியும் பிறந்தாலன்றி எவரும் இறையாட்சியை காண இயலாது என மிக உறுதியாக உமக்கு சொல்கிறேன் என்றார். நிக்கதேம் அவரை நோக்கி, வயதான பின் ஒருவர் எப்படி பிறக்க முடியும்? அவர் மீண்டும் தாயின் வயிற்றில் புகுந்து பிறக்க முடியுமா என்று கேட்டார். இயேசு அவரை பார்த்து, ஒருவர் தண்ணீராலும் தூய ஆவியாலும் பிறந்தாலன்றி இறையாட்சிக்கு உட்பட இயலாது என்று மிக உறுதியாக உமக்கு சொல்கிறேன். மனிதரால் பிறப்பவர் மனித இயல்பை உடையவர், தூய ஆவியால் பிறப்பவர் தூய ஆவியின் இயல்பை உடையவர். நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உமக்கு கூறியது பற்றி நீர் வியப்படைய வேண்டாம். காற்று விரும்பிய திசையில் வீசுகிறது, அதன் ஓசை உமக்கு கேட்கிறது. ஆனால் அது எங்கிருந்து வருகிறது என்றும் எங்கு செல்கிறது என்றும் உமக்கு தெரியாது. தூய ஆவியால் பிறந்த அனைவருக்கும் இது பொருந்தும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நிக்கதேம் என்னும் பரிசேயர், யூத தலைவர்களில் ஒருவர், இரவு வேளையில் வந்து ஆண்டவர் இயேசுவை சந்திக்கிறார். பல இடங்களில் இயேசுவை கேள்வி கேட்டவர்கள் பரிசேயர் கூட்டம். ஆண்டவர் இயேசுவும் அவர்கள் சட்டத்தை உள்ளார்ந்த விதத்திலே புரிந்து கொள்ளாமல் மக்களை வாட்டி வதைக்கும் விதத்திலே போதிப்பதை குறித்து அவர்களை எச்சரிக்கிறார், அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். கடினமான வார்த்தைகளை சொல்லி இந்த பரிசேயர்களை ஐயோ உங்களுக்கு கேடு என்றெல்லாம் சொல்லுகிறார்.
இயேசு சட்டத்தினுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை போதிப்பவர். பரிசேயர் கூட்டம் சட்டத்தை உள்ளார்ந்த விதத்திலே புரிந்து கொள்ளாமல் சட்டத்திற்காக தான் மக்கள் என்று சொல்லி மக்களை சுரண்டக்கூடியவர்கள். எனவே இயேசுவுக்கும் பரிசேய கூட்டத்திற்கும் எப்பொழுதும் ஒரு வகையான கருத்து வேறுபாடு, ஒரு முரண் இருந்து கொண்டேதான் இருந்தது. அந்த பரிசேய கூட்டத்திலிருந்து நிக்கொதேம் என்ற ஒரு நல்ல மனிதர், இயேசுவின் மீது அன்பு கொண்டவர், அக்கறை கொண்டவர். எனவேதான் இயேசுவை தாகத்தோடு தேடி வருகிறார். ஏன் இரவு வேளையில் வந்து சந்திக்கிறார்? பகல் வேளையிலே இந்த நிக்கொதேம் இயேசுவை சந்தித்தால் மற்ற பரிசேயர்கள் கோபப்படுவார்கள், பொறாமைப்படுவார்கள், இவரை குறித்தும் அவதூறுகளை பரப்புவார்கள். எனவே இரவு வேளையிலே இது ஒரு ரகசியமான சந்திப்பாக இருக்கிறது. அப்படி சந்திக்கிற பொழுது இந்த நிக்கொதேம் இயேசுவிடத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலில் கேள்வி கேட்கிறார். மற்ற பரிசேயர்களெல்லாம் இயேசுவை கேள்வி கேட்டு எப்படியாவது சிக்க வைக்க வேண்டும் என்று கேள்வி கேட்பார்கள். தாகத்தோடு கேள்வி கேட்கிறார். இன்று நம்மிடத்திலும் நம்முடைய மதம் பெரியதா, நம்முடைய கடவுள் பெரியதா என்றெல்லாம் பலர் வழக்காடுவது உண்டு. ஒரு சிலர் உண்மையிலே ஆர்வத்தோடு தாகத்தோடு கேள்விகளை வைப்பார்கள். பலர் தங்களை அறிவாளி என்று காட்டிக்கொள்வதற்கும் தங்களுடைய மறை, தங்களுடைய சிந்தனை பெரிது என்று காட்டிக்கொள்வதற்கும் பேசுவார்கள். எனவே எல்லோரிடத்திலும் நாம் விளக்கம் கொடுக்கவும் வாதாடவும் தேவையில்லை. இறை வார்த்தை சொல்லுகிறது, பன்றிகளின் முன் முத்தை சிதறாதே. முத்து போன்ற உங்களுடைய வார்த்தைகளை, முத்து போன்ற உங்களுடைய நேரத்தை தேவையில்லாத நேரங்களில், தேவையில்லாத இடங்களில், தேவையில்லாத மனிதர்களிடத்திலே விரயம் செய்யாதீர்கள். ஆனால் இந்த பரிசேயர் ஆர்வத்தோடு தாகத்தோடு கேட்கிறார். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், மறுபடியும் பிறந்தாலன்றி எவரும் இறையாட்சியை காண இயலாது. மறுபடியும் பிறக்க வேண்டும். திருமுழுக்கை குறித்து சொல்லிக் கொடுக்கிறார். நாம் ஏற்கனவே நம்முடைய தாய் தந்தைக்கு மகனாய் மகளாய் பிறந்திருக்கிறோம். மறுபடியும் ஜென்ம பாவத்திலிருந்து கழுவப்பட்டு நாம் பிறக்க வேண்டும். கடவுளுடைய மகனாய் மகளாய் மறுபடியும் பிறக்க வேண்டும். திருமுழுக்கின் வழியாக நாம் அப்படிதான் பிறக்கிறோம்.
திருமுழுக்கிலே நம்முடைய ஜென்ம பாவம் கழுவப்படுகிறது. நாம் கடவுளின் மகனாய் மகளாய் மறுபடியும் பிறக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கின் வழியாய் நாம் கடவுளுடைய பிள்ளைகளாகிறோம், திருச்சபையினுடைய உறுப்பினராகிறோம். போதிக்கவும் வழிநடத்தவும் அர்ச்சிக்கவும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். கிறிஸ்துடைய ஒளியை பெற்று தூய வாழ்க்கை வாழ அழைக்கப்படுகிறோம். எனவே நாம் பெற்ற திருமுழுக்குக்காய் நன்றி சொல்லுவோம். அந்த திருமுழுக்குக்கு ஏற்றார் போல நாம் வாழ வேண்டும். நாம் கடவுளுடைய மகனாய் மகளாய் இருக்கிறோம் என்று சொன்னால் அவரைத்தானே நாம் பிரதிபலிக்க வேண்டும். அவருடைய அன்பும் இரக்கமும் பரிவும் பாசமும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் அல்லவா? இன்று நம்மிடத்திலே அது இருக்கிறதா? கடவுளுடைய பிள்ளைகளுக்குரிய ஏதாவது ஒரு பண்பு நம்மிடத்தில் இருக்கிறதா? நம்மையே நாம் சீர்தூக்கி பார்ப்போம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, தூய ஆவியானவர் காற்றை போல நம் மத்தியிலே பிரசன்னமாய் இருக்கிறார். அவரை நாம் காண இயலாமல் இருக்கலாம், ஆனால் அந்த ஆவியானவரை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். எப்படி காற்று நம் மீது படுகிற பொழுது நாம் அதை உணர்கிறோமோ, அது வீசுகிற பொழுது நாம் எப்படி அதை உணர்கிறோமோ, அதுபோல தூய ஆவியானவர் நமக்குள்ளாய் இருக்கிறார். ஆவியானவரை நம் கண்களால் காண முடியாமல் இருக்கலாம். காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்று ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறார். எனவே நம்பிக்கையோடு ஆவியானவருடைய பிரசன்னத்தை ஏற்றுக்கொண்டு அவரிடத்திலே ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம். இந்த ஆவியானவர் தாமே அனைத்தையும் நமக்கு கற்றுக் கொடுப்பார். என் அன்புக்குரியவர்களே, நாம் மறுபடியும் பிறந்திருக்கிறோம். ஆவியானவர் நம்மத்தில் பிரசன்னமாய் இருக்கிறார். எனவே சோர்ந்து போக வேண்டாம், நம்பிக்கையோடு இருப்போம். கடவுளுடைய மகன் மகள் என்ற மேலான ஆசீர்வாதம் நமக்கு இருக்கிறது. எனவே துணிவோடு இருப்போம், நம்பிக்கையோடு இருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ நாங்கள் மறுபடியும் பிறக்கும்படியாய் திருமுழுக்கு எனும் திரு அருள் சாதனத்தை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய மகனாய் மகளாய் ஏற்றுக்கொண்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் பெற்றுக்கொண்ட அருள் ஆசீர்வாதத்திற்கு ஏற்ப வாழும்படியாய் நீர் ஆசீர்வதி. ஆண்டவரே, விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். உடல் மன நோய்களிலிருந்து இவர்களுக்கு நீர் முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. எந்த நோய் நொடிகளும் தீய சக்திகளின் ஆதிக்கமும் விபத்துகளும் எங்களை நெருங்காதபடியாய் நீரே பாதுகாப்பீராக. இதோ வேலை வாய்ப்பிற்காக தங்களையே தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதியும். அவருடைய உழைப்பை நீர் ஆசீர்வதிப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாப்பீராக. திருமண காரியங்களுக்காக, இன்னுமாக குழந்தை செல்வத்திற்காக நம்பிக்கையோடு எத்தனையோ பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. எங்கள் மன கவலைகளை எல்லாம் எடுத்துவிட்டு மகிழ்ச்சியினால் நீர் எங்களை நிரப்புவீராக. மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றும் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். உம்முடைய மேலான பரிவிரக்கத்தினால் இந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் ஏற்றுக்கொள்வீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீரே தேற்றுவீராக. நீரே அவர்களுக்கு உம்முடைய திருவுளத்தின்படி ஆசீர்வாதங்களை கொடுத்து வழி நடத்துவீராக. எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.